ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண பவ. ஆறுமுக அரங்கமகா தேசிகர் அவர்களின் ஆசி அறிவுரை நூல் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஞான சூட்சம சொரூபமாகி ஞானிகளெல்லாம் ஓங்கார குடிலில் துணையாய் நிற்க தான தர்மத்தை பெருக்கி அரங்கன் யான் தவ தர்ம பலம் மிக்க சபையாக பிரணவ குடிலை குடிலை அரங்கன் யான் அலங்கரித்து வருகின்றேன். குறைவின்றி கலியுகத்தில் ஞானியர்கள் நிறைந்த கையிலைதான் இந்த ஓங்கார குடில். அன்னதனால் ஓங்கார குடில் நோக்கி தங்களின் குறைகளும் கோரிக்கைகளும் நிறைவேற வேண்டி வேண்டுதல் வேண்டுதல் வைத்து வருகின்ற பொதுமக்களுக்கும் என் தடத்தில் அடிமையாக என் தடத்தில் விசுவாசியாக தொண்டாற்றுகின்ற தொண்டர் பெருமக்களின் குறைகள் நிறைவேறும் வண்ணம் வேண்டுகின்ற கோரிக்கைகளையும் அரங்கன் யான் சூட்சமமாய் ஜோதி மண்டபத்தில் ஆற்றல் பட கேட்டு அவர்களுக்கு வேண்டுதல்களை அக்கணமே நிறைவேற்றும் மகா சக்தியாக வெளிப்பட்டுள்ளேன். உள்ளபடி பொதுமக்களுக்கும் தொண்டர் பெருமக்களுக்கும் வேண்டுதல்கள் அத்தனையும் சடுதி நிறைவேற பரிபூரண ஆசி உண்டு. ஆசி ஆற்றலாக ஆக்கம் தருகின்ற மகா சக்தியாக வாசி வென்ற ஞானிகளின் சக்திகளெல்லாம் வரமாக்கி அரங்கன் பிரணவ குடிலில் தருகின்றேன். அன்னதனால் பொதுமக்களும் சரி, என் தடத்தில் என் சீடர்களாய் இணைந்து தொண்டாற்றுகின்ற அன்பர்களும் சரி, வேண்டுதல் வைக்க அவர்கள் கோரிக்கைகள் அத்தனையும் அரங்கன் என் ஆசியோடு நிறைவேற்றப்படும். இந்தவித தகவலை அன்பர்களுக்கு சிறு தகவலாக சிறு அட்டையாக என் தடத்தில் உங்களின் வேண்டுதல் உடன் நிறைவேற்றப்படும். ஓங்காரனின் அனுகூலம் உண்டு உண்டு என்று எழுதி ஜோதி மண்டபத்தில் அப்பனே அன்பர்களுக்கு வெளிப்படுத்த அதற்கு பலன் கிட்டும். இந்த அற்புதம் இனி நடக்கும். அரங்கமகான் யான் அருளிய அருளாசி விளக்கம் முற்றே முற்றும் சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.